நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னாங்க, நம்ம வருஷ வருஷம் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய Tractor திருவிழா, அதாவது பார்த்திங்கன்னா BannariAmmankovil இந்த வருஷமும் கிளம்பியாச்சுங்க. அதாவதுங்க வருஷ வருஷம் கோயில் சாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது மாதிரி Tractor நண்பர்கள் எல்லாம் இணைஞ்சு கோயிலுக்கான ஒரு திருப்பணியை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த வருஷம் கிளம்பியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3 மணி இருக்குங்க. இப்போ நம்ம நம்பியூர்லேருந்து கிளம்பியாச்சுங்க. பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் Tractor எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ இப்போ அப்படியே ஒவ்வொன்றா மூவ் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலையப்பாளையம் நந்தகுமார் மாமா அவங்களுடைய புது 5510, அது போக 744ங்க, ஃபோர்டு 3500 பவர் ஸ்டேரிங் ஆல்டர்ட், இந்த 3 வண்டி இந்த வருஷம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லசாமி மாமாவோட ஜேசிபிங்க, தனலட்சுமி எர்த் மூவர்ஸ். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காராப்படி உழவன் ஸ்ரீ கிருஷ்ணா Tractors, அவங்க நம்ம கோபால் மாமா 6065 4 வீல் வச்சுருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 5050 4 வீல் எடுத்திருந்தாங்க, பிக் டயர் மாடல். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 5050 பிக் டயர் மாடலில் வந்திருந்தாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம திங்களூர்லேருந்து நம்ம மனோஜ் மாப்பிள்ளைங்க, Priya tractors and earth movers. So அவங்களுடைய 600ல் வந்திருந்தாங்க மாப்பிள்ளை இந்த வருஷம். ஸோ நம்ம நம்பியூர் சரௌண்டிங்லேருந்து பார்த்துட்டிங்கன்னாங்க நம்ம நலசாமி மாமது, செந்தில் மாமது எல்லாமே கணக்கு பார்த்தீங்கன்னாங்க jcb, டோசரு, Tractor எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வண்டி வந்துருந்ததுங்க. ஒரு ஜேசிபிங்க, 3 டோசரு, 10-13 வண்டிக்கு மேலே டெய்லர் வந்துருந்ததுங்க. ஸோ இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 5:15 ஆச்சுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா bannari ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். சரி வீடியோ எடுக்கிறதுக்காக எல்லா வண்டியும் முன்னாடி போங்க ராஜா அப்படின்னு அப்படியே மெதுவாக வீடியோ எடுத்துட்டுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்த அழுத்தி பிடிச்சி எல்லா வண்டியும் ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா bannari கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிம்பம் போகிறக்கான செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா bannari கோயில்கிட்ட இருக்குது. ஸோ அது காலையில் 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாரி இது மாதிரி நிறையா வண்டி நின்றுருந்துச்சு. ஸோ அங்கேயும் இங்கேயும் லாரி சந்திலெல்லாம் முட்டிங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு மேலக்கமாக கருப்பராயன் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியாக பார்க்கிங் பண்ணுறாங்க. நம்ம இந்த 3 டெய்லரையும் பார்த்தீங்கன்னா நீட்டாக கொண்டாந்து நிறுத்தியாச்சுங்க. 6வது 5500 5050 நம்ம வண்டியில் ஒரு வழியாக ஆல்ட்டு பண்ணியாச்சுங்க. சரி இப்போ வந்து நம்ம அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சாமி கும்பிட்டு வந்து வெளியே நின்றுட்டுருக்குறவங்க. சரி நம்ம வண்டிக்கு போய் திண்ணீர் போட்டு மாலையெல்லாம் போடலான்ட்டு வர்றையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அணைப்பதி ராஜேஷ் மாமா அது 6010, செவியூர் ராகுல் மாப்பிள்ளை இது 5065ங்க ஜாண்டீரு.
கை காமிச்சிடு உள்ள காமி.
முன்னாடி வர்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஷ் மாமாவோட குரூப் 855 தாங்க, கொம்பன் Tractors அவங்களோடது. போன வருஷம் 54 சைபர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் 855 வந்திருக்காங்க. ஸோ அணைப்பதி ராஜேஷ் மாமா அது 6010ங்க எஸ்பிடி. ஸோ பின்னாடி வர 600 நம்ம சரௌண்டிங் ஏரியா தாங்க. அதுக்கு பின்னாடி வர 5065 இ ஜாண்டீர் பார்த்தீங்கன்னா செவியூர் ராகுல் மாப்பிள்ளை இதுங்க, கொம்பன்.
ஓய்
பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக லைட் செட்டிங் போட்டிருக்காங்கன்னா அதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதோடு சேர்த்து செவியூர் மூர்த்தி மாமா அவங்களுடைய 5055 EN 5050D ரெண்டு வண்டியுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாருங்க.
ஸோ அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
தம்பி ஓட்டுறது.
எவ்வளோ பயங்கரமாக லைட் செட்டிங்கு, பம்பர் ஒர்க்கு எவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்கங்க.
ஹெவியர் வண்டி தான் நிற்கிது.
அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் தாங்க. செட்டிங் பாருங்கள், எங்கள் ஏரியா சரௌண்டிங்கில் இந்த அளவுக்கு லைட் செட்டிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டான ஆளே கிடையாது.
அது இல்லைங்க.
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம 60 10 ராஜேஷ் மாமா பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ரேடியல் டயர் எடுத்து போட்டிருக்காருங்க.
இந்த.
இந்த 60 10ல் 5 கலப்பை பர்ஃபார்மன்ஸு, ஸ்ப்ரிங் கலப்பை பர்ஃபார்மன்ஸு, கலக்கா பிளேட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அடுத்தடுத்த பதிவில். நம்ம கமலேஷ் மாமா தாங்க ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். ராஜேஷ் மாமாவோட தம்பிங்க. நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டருங்க. பாருங்க, எந்த அளவுக்கு பயங்கரமாக லைட் செட்டிங் எல்லாம் போட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்கங்க. இது உங்களுக்கு தனியாகவே செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணுறேன். இந்த லைட் செட்டிங் பற்றி எப்படி பண்ணுறாங்க, இவங்களோட ஃபீட்பேக், ரிவ்யூ எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மூணு வண்டி ஒட்டுக்கா வாழை ஓட்டுவாங்க. 60 10, 50 55 65 3 வண்டி ஒட்டுக்கா ஓட்டுவாங்க. நைட் ஃபீல்டு எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். சரி, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நந்தகுமார் மாமா திண்ணீர் போட்டெல்லாம் போட்டிருந்தாரு. சரி, நம்ம வண்டி திண்ணீர் போட்டு மாலையெல்லாம் கட்டிட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்ட்டுங்க. நம்ம வண்டியும் நல்லா நீட்டாக பக்காவாக திண்ணீர் போட்டெல்லாம் அழகாக அடிச்சுங்க. 3 வண்டி ரெடி பண்ணி நிறுத்திட்டு என்னென்ன வண்டி வந்திருக்குது எல்லா வண்டியும் ஒரு ரவுண்டு பாட்டு வரலான்ட்டு வந்தோம்ங்க. இப்போ ஒரு மணி ஒரு 8 இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Sathyamangalam த்துக்கு சேர்ந்த மகேந்திரா அர்ஜுனோவோ PS 52 HP வண்டி, MS 50 HP வண்டிங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா பேக் ஹோல் ஓர்டரில் 3Dங்க. இது DII 57 HP வண்டிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா HMTயில் டோசருங்க, 3DX 3D 744 45ங்க. ஸோ அந்த வண்டிகள்லாம் வந்துருந்ததுங்க. ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கவின் மாமா பிஸியாக எல்லாம் வண்டிக்கு திண்ணீர் போட்டு மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த மாமனது பார்த்தீங்கன்னா இந்த HMT டோசருங்க, இந்த மகேந்திரா, இந்த குபோட்டா மூணுமே மாமா வண்டிங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Sathyamangalam த்துக்கு சேர்ந்த 595 டர்போங்க. இது பார்த்தீங்கன்னா மூர்த்தி மாமாது 50 55. இது பார்த்தீங்கன்னா சோனாலிக்கு 60 போல் ட்ராக்கு, ஃபோர்டு 3600, சுராஜ் 963 4 வீலுங்க. மூர்த்தி மாமா அது 50 50, ராகுல் மாப்பிள்ளை இது 50 65 ஈங்க, ராஜேஷ் மாமா அது 60 10. ஸோ கொம்பன் Tractors அவங்களுடைய 855 FE latest. Mahindra Sarpanch சீரீஸில் 585 டர்போங்க, 3630. அடுத்து ஒரு 585 மகேந்திரா பேக் ஹோல் ஓடருங்க. மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி வந்துருந்ததுங்க பேக் ஹோல் ஓடரு. ஸோ எல்லாம் அவங்கவுங்க வண்டிக்கு திண்ணீர் போட்டு மாலையெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ கேட் பேக் ஹோல் ஓடரு இதெல்லாமே வந்துருந்தது. 3D 3DXங்க. ஸோ டோசரு நிறையா வண்டி வந்துருந்ததுங்க இந்த வருஷமும். புல்லோட பேக் ஹோல் ஓடர் பாருங்கள். சாமே 603ல் பேக் ஹோல் ஓடரு, டியூட்ஸ் ஃபேருங்க, டெய்லரு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா 744 XT 855ல 2 வண்டி நின்றுருந்துச்சுங்க. எல்லாமே நம்ம காராப்படி சரௌண்டிங் வண்டி. ஸோ அடுத்தது நம்ம 60 செந்தில் மாமனது 5500, கோபால் மாமனது 50 50 big tyre model 4 wheel. இது மாதிரி எல்லா விதமான பிராண்ட் பேக் ஹோல் ஓடர் ஆகட்டும், டோசர் ஆகட்டும், Tractors ஆகட்டும் வந்துருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பாட திண்ணீர் போட்டெல்லாம் போட்டு வண்டி ரெடியாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ப்ரீட்டில் 55 HP வண்டி. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர்டு 3610ங்க, சாமி டோசர்.
அடுத்து நம்ம செந்தில் மாமனது SKS டோசருங்க. 4 டோசருமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் நம்பியூர் வண்டிங்க. நம்ம ஊர் jcb ஒன்று வந்துருந்ததுங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம திங்களூர் மனோஜ் மாப்பிள்ளை இது 600ங்க. நந்தகுமார் மாமனது 744 பவர் ஸ்டேரிங் ஆல்டட் 600. இப்போ பாருங்கள், இதான் நம்ம குரூப்புங்க. இவர் தான் மனோஜ் மாப்பிள்ளை. ஸோ நந்தகுமார் மாமா 55 பற்றி இந்த செட் வந்து ஜம்முன்னு நிறுத்திட்டாருங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 50 50ங்க, 47 10ங்க. நம்ம சுரேஷ் மாமா வண்டி அரிம்பாளையம். இவங்களது மகேந்திரா அர்ஜுன் நோவா 4 வீல் இருக்குது. அடுத்தது சோனாலிகா 60, 47ங்க, 53 10, 3D 3DXங்க. அடுத்து ஃபோர்ஸ் பல்வான் 45, டியூட்ஸ் ஃபார் அக்ரோ மேக்ஸு. அடுத்து பாப்காட் பேக் ஹோல் ஓடுறங்க. மகேந்திரா பூமிபுத்ரா 585 DI. So இது மாதிரி எல்லா வண்டியுமே வந்துருந்துச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தது இல்லைங்க, ஒரு 90லேருந்து 95 வண்டி அந்த ரேஞ்சஸில் வருங்க. இந்த வருஷமும் வண்டி வரத்தெல்லாம் பரவாயில்லைங்க. Tractor சங்கம் நண்பர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு சண்டை எதுவும் இல்லாமல் எல்லாம் நல்ல ஒரு ஒற்றுமையோட அருமையாக இந்த வருஷமும் பண்ணியிருந்தாங்க. என்னால் வண்டி ஓட்டிகிட்டு முழுமையாக எடுக்க முடியலைங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துருக்கிறேன். அது வீடியோ போடுற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. காலேஜ் போயிட்டு கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு வண்டியாக பார்த்திங்கன்னா பூஜை போடுறாங்க. ஸோ பூஜை பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா கெடா வெட்டுவாங்க. கெடா வெட்டினதுக்கப்புறம் ஒவ்வொரு வண்டியாக அப்படியே நகர்த்திங்க கோயிலுக்கு, நம்ம bannari கோயிலுக்கு தெம்பக்கமாக கொண்டாந்துங்க நிறுத்திட்டு அப்படியே சாப்பிட்டுங்க அப்படியே ஒவ்வொரு வண்டியாக வேலையை ஆரம்பிக்கலாங்க. பார்த்திங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வண்டியாக எலுமிச்சம்பழம் வச்சு நகர்த்தியாச்சுங்க. கோயில் கிரவுண்டில் கொண்டு போய் நிறுத்தலான்னு அப்படியே ஒவ்வொரு வண்டியாக நகர்த்துறாங்க. நீங்கள் காலையில் சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை ஆரம்பிப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மணி ஒரு 9 ஆச்சுங்க. ஏன்னா எல்லா வண்டியும் உங்களுக்கு பூஜை போட்டு ஒவ்வொன்றா நகர்த்தணும் கிடா வெட்டி. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை எடுத்தாச்சுங்க. அப்படியே நம்ம வண்டியை நகர்த்திங்க கொண்டு போய் கோயில் முன்னாடி நிறுத்திட்டு அப்படியே ஒவ்வொரு வண்டியாக உங்களுக்கு ட்ரோன் வியூ டாப் மேலே ஏறி நின்று காட்டுறேன். நான் உங்களுக்கு கிரவுண்டில் ஒரே இடத்துல வண்டியெல்லாம் நிறுத்தி பார்க்கும்போது இன்னுமே அழகாக தெரியுங்க. நம்ம ஆளு கிரவுண்டுக்கு வந்த குஷியிலைங்க சைடு கேப்பில் வண்டி எடுத்து பிடிச்சிட்டாங்க ஜல்லிக்கட்டு விளையாடுற மாதிரி. ஸோ விட்டு வித்தை காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க நம்ம ஆளுங்க. Tractor தான் கெத்து அப்படிங்கிற பேரில் ஜம்முன்னு நல்லா அடித்து காமிச்சிட்டாங்க வித்தை. இந்த இடத்துல ஒரு மியூசிக் கொடுத்தா நல்லா இருக்குன்ட்டு அந்த மியூசிக்கை பாருங்கள். சைடு கேப்பில் எல்லா வண்டியும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி நிறுத்தியாச்சுங்க. சரி நம்ம செந்தில் மாமா வந்துட்டார். வா மாப்பிள்ளை போய் சாப்பிட்டு வந்து பாரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. சரி வாங்க போகலான்ட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு ட்ரோன் வியூவில் தெளிவாக காட்டுறேங்க. ஒரு வழியாக சீக்கிரமே சாப்பிட்டுங்க வந்து நம்ம வண்டி மேலே ஏறி சரி கிரவுண்டில் எவ்வளோ அழகாக வண்டிக்கு நிறுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நண்பர்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டுங்க ஒரு வீடியோ பண்ணணும். நம்மளால் இந்த வருஷம் ஒரு நீட்டான ஒரு கோஆர்டினேஷனில் மகேந்திரா தனியாங்க, 3DX தனியாக, 3D தனியாக, டிராக்டர்கள்லாம் நீட்டாக ஒரு பக்கம் தனியாக அழகாக ஆல்ட் பண்ணி நிறுத்திட்டாங்க. டிப்பரெல்லாம் வந்துருந்ததுங்க இந்த வருஷம். டியூட்ஸ் ஃபார் 80 4 வீலர் ஒரு பெரிய வண்டி வந்துருந்ததுங்க Tractor செக்மெண்ட்டில். எல்லாருமே இப்போ வந்துட்டாங்க சாப்பிட்டு. சரி அப்படியே ஒவ்வொரு வண்டியாக அப்படியே மூவ் பண்ணுறாங்க.
ஸோ நீ கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்களை பணி அமைச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துலேருந்து வலிக்கணும், இங்கே கொண்டாந்து கொட்டணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நண்பர்கள் சேர்ந்து சூப்பராக பண்ணுறாங்க. இந்த வருஷம் எப்படி ஃபினிஷிங் வருது, எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே தெளிவாக காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்டார்ட் விட்டாச்சுங்க. இப்போ வந்து மண் வலிக்கிற பக்கம் வந்தாச்சு. நேர் 10, 10:30 ஆச்சுங்க. இப்போ எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அப்படியே சூடாக பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பாப் காட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பக்கெட்டில் லோடு போட்டுருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டோசிங் பண்ணி அந்த வேஸ்ட்டெல்லாம் தள்ளிங்க நல்ல மண்ணை வலிச்சு நீட்டாக கொட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே கொண்டு போய் கொட்டணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கோயில் பணியில் வேலை செய்கிறவங்க எங்கே கொட்டணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள், எல்லா வண்டியும் நீட்டாக லைனில் வந்துருச்சு. ஸோ நம்ம வித்தை காட்டின 855ங்க. இதுக்கு பின்னாலேயே நம்ம தரணி மாப்பிள்ளை இது 855 ரெண்டு வண்டியுமே வந்துடுது. நம்ம மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா பல வித்தை காட்டுவானுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு லோடு போட்டு போய் அன்லோடு பண்ணிட்டோங்க. ஸோ சைடு கேப்பில் அங்கே பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லா வண்டியும் டோசிங் பண்ணிகிட்டு இருந்தது. சரி 3 வண்டி அழகாக டோசிங் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சரி இதுதான் சான்ஸ்னு ஒரு வீடியோ எடுத்தேங்க. பாருங்கள், JCB 3DX back loader, அதுபோக மகேந்திராவோட புது வண்டிங்க 2 வண்டி பேக் லோட்ரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சேம் ஃபீல்டில் டோசிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி இப்போ நம்ம அடுத்த லோடுக்கு போகலான்ட்டு நம்ம 5500 செந்தில் மாம்ஸ் வண்டி புகழேந்தி ஓட்டினேன். சரி நாம் ஒரு 5 நிமிஷம் நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா டோசிங் எல்லாம் ஆகிட்டு இருந்தது. எல்லாம் வேடிக்கை பார்த்துருந்தோங்க. ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு ரவுண்ட் லோடிங்கே ஓட்டுங்க அன்லோடே பண்ணிட்டாருங்க. சரி நாமளும் நீ அடுத்த லோடுக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தோங்க. வர்றபோது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு டியூட்ஸ் பாய் பார்த்தீங்கன்னா லோடு போட்டு பட்டை கிளப்பி போச்சு. சரி நாமளும் அடுத்த லோடை போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்தோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்யூ கட்டி நின்றுருந்தது. அந்த கேப்பில் பாருங்க ஒரு மகேந்திரா ஒன்று லோடு ஆயிடுச்சு. சர்பஞ்சுங்க 585 595 டர்போ சீரீஸில் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 42 பேர் யூசேஜ், டெய்லர் யூசேஜுக்கு மோஸ்ட்டாக எடுக்கிறாங்க சக்தி சரௌண்டிங்கில். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் 60, நம்ம ராகுல் மாப்பிள்ளை இதுங்க 65, நம்ம ராஜேஷ் மாம்சு 60 10 எல்லாமே வந்துருச்சு லோடிங்க்கு. டயர் ரேடியல் போட்டங்காட்டி வண்டியை குப்புன்னு தெரியுதுங்க. ஸோ இது வந்து நண்பு மாம்சு 60 10, மகேந்திரா அர்ஜுன் சக்தி வண்டி 744ங்க 60 நம்ம ஏரியா வண்டிங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக நீட்டாக லோடிங் போட்டுங்க, எங்கெங்கே கொட்ட சொல்லாங்க கொட்டி பக்காவான டோசிங் போட்டுங்க. ஸோ எப்படி இருந்த இடம் இவ்வளோ சூப்பராக ஐடியா அப்படிங்கிற லெவலுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் கமலேஷ் மாப்பிள்ளை 60 10காரரு ரெண்டு பேரும் தான் ஒருத்தர் வீடியோ எடுத்து சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ போன வருஷம் மாதிரியே பார்த்தீங்கன்னா மகேந்திரா அர்ஜுனோவோ சீரீஸில் 3 HP category வண்டி வந்துச்சுங்க.
அர்ஜுன் நோவா PS 52 HP 3 வண்டியும் வந்துருக்குது.
MS PS DIஐங்க 57 HP, 52 HP, 50 HP 3 HP வண்டி போன வருஷம் வந்து இந்த மாதிரி இந்த வருஷம் வந்திருக்காங்க.
MS PSI. ஆமாம்,
Sathyamangalam ஏரியா வண்டிங்க.
வண்டி எடுத்துட்டு வா.
போன வருஷத்தை கம்பேர் பண்ணையில் இந்த வருஷம் ஒரு 10லேருந்து ஒரு 15 வண்டி அதிகமாக வந்திருக்குதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா Sathyamangalam அரியப்பம்பாளையம் சுரேஷ் மாமா அவங்களுடைய 47 10ங்க. போன வருஷம் மகேந்திரா அர்ஜுன் நோவோ 4 வீல் டிரைவில் வந்திருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் 47 10 வந்திருக்காருங்க. இப்போ டிரைவர் தான் ஓட்டிகிட்டு போகிறாருங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து 855 லோடிங் வந்தது. நாம் இந்த பக்கம் வீடியோ எடுக்க வந்த கேப்லைங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வண்டி லோட் ஆயிடுச்சு. சரி லோடை அப்படியே ஒரு வீடியோ பண்ணிடலான்னு அப்படியே நம்ம ராகுல் மாப்பிள்ளை வண்டி கேப்பில் வந்தோங்க. நம்ம 5500 மூணாவது நடையே வந்துருச்சு. இப்போது டிப்பர் கூட வந்துருந்துச்சுங்க. 4-5 வண்டி கிட்டே வந்துருந்துச்சு. முருகன் இது மாதிரி ஒரு 4-5 வண்டி காரங்க வந்திருந்தாங்க. ஸோ இப்போ தான் நம்ம அணைப்பதி ராஜேஷ் மாமா செகண்ட் லோடுக்கு வண்டி உள்ளே போடுறாரு.
வாங்க வாங்க வாங்க.
ஸோ இந்த வருஷம் டெய்லரும் பேக் டயர் புதுசு போட்டாருங்க. ஒரு ஃபுல் ரிவ்யூ வண்டியோடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நிறையா பக்காவாக போட்டிருக்கோம் டிஃப்ரெண்ட்டாக. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் அண்ணங்க SBT Seviyur, so அவரும் வந்திருந்தாருங்க. ஸோ அவரு நிறையா வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் ரிவ்யூ எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து நம்ம திங்களூர் மனோஜ் மாப்பிள்ளைங்க, Priya tractors and earth movers மாப்பிள்ளை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 600 வந்திருந்தார். பாருங்க எத்தனை வண்டின்னு கண்ணு கட்டுற தூரத்துக்கு டிராக்டராகவே நிற்கிது. இந்த காட்சிகள் எல்லாமே நம்ம நண்பர்களுக்கு போய் சேரணுங்க. நம்ம லோடு போட போட நம்ம சைடு கேப்பில் டைம் கிடச்சப்போ நீட்டாக இறங்கி அழகாக வீடியோ எடுத்து வச்சுருந்தோங்க. மாமன் பார்த்தீங்கன்னா டயர் புது டயர் ஓட்டுருக்கு டயருக்கு காயம் பண்ணி போகிறதுன்னு கல்லை தூக்கி ஓரமாக போட்டிருந்தாரு. ஸோ அந்த கேப்பில் லோடு ஆகிடுது. ரேடியல் டயர் பெஸ்ட்டு தாங்க டிராக்டரை பொறுத்த வரைக்கும். ஃபுல் பட்டனும் பார்த்தீங்கன்னா நல்லா ரோடோட கான்டாக்ட் ஆகி ரன் ஆகும். ஸோ அப்படி கான்டாக்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரிப்பு, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியும். கோயிலுக்கு வரக்கு 2 நாளைக்கு மேலே தான் ரீசெண்டாக போட்டிருந்தாங்க இந்த டயரு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 5 கலப்பை எல்லாமே ஓட்டி பார்த்ததில் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் டைமும் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ ரோட் ரன்னிங்க்கு நம்ம நைலான் டயரோட ரேடியல் டயர் நல்லா ரன்னிங்க்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, பரவாயில்ல, மைலேஜ் எல்லாமே பரவாயில்லன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ அடுத்து நம்ம ராகுல் மாப்பிள்ளை இது லோட் ஆகிடுதுங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி மாமா இது 50-55 ரெடியாக நின்றுட்டு இருந்தது லோடிங்க்கு. மாப்பிள்ளை பாருங்க பம்பர் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. லைட்டிங்கு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாப்பிடிங்க. எங்கள் ஏரியாவிலே இப்படி இந்தளவுக்கு டிசைன் பண்ண வண்டி இல்லை. இது நம்ம அரசூர் வண்டிங்க, கொம்பன் அவங்களோட 855 இந்த வருஷம் 855 வந்திருந்தாங்க. டோரை போட்டு ஃபுல் லோடு போட்டானுங்க. வாங்க வாங்க வாங்கிட்டு போகுது வண்டி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீட் வந்துருந்ததுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வண்டி, நம்ம அதிகமாக பார்த்துருக்காத ஒரு வண்டி. சரி நம்மளுக்கு அடுத்த கட்டமாக அடுத்த லோடிங்க்கு ரெடியாகி லோடு ஆகிட்டு இருந்தது. நம்ம அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் இந்தியா செல்வகுமாரான வீடியோ எடுத்துருந்தார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லோடிங் போடுற இடத்துலயே கிட்டேயே 3 வண்டிங்க, 3 டிஃப்ரெண்ட் பிராண்டு பார்த்தீங்கன்னா லோடிங் போட்டிருந்தாங்க. மகேந்திரா, அந்த பக்கம் பாப் கேட்டுங்க, அதுக்கு அந்த பக்கம் கேட்டு, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா JCB 3DX dosing பண்ணிகிட்டு இருந்தது. 4 பிராண்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் ஹீலோட ஒரே இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். சரி நாமளும் ஒரு லோடு கொண்டே கொட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்த்திட்டு போனோமுங்க. கோயிலுக்கு தென்பக்கமாக இருக்கிற கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குண்டு குழியாக இருந்ததுங்க. சரி அந்த இடத்துல வந்து கொட்ட சொல்லியிருந்தாங்க. சரி இப்போ அந்த இடத்துக்கு வந்தோம். கரெக்டாக நம்ம கொம்பன் 855 பார்த்தீங்கன்னா ஒரு லோடு வந்து கொட்டிட்டாங்க. சரி அந்த கேப்பில் நாமளும் ஒரு லோடை கொட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டுங்க உள்ளே வந்தாச்சு. ஸோ மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுங்க. ஸோ திக் ஃபாரஸ்ட், அதாவது பண்ணாரியோட மிகவும் ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ கோயில் பற்றின வரலாறுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் யூடியூப்பில் வீடியோ தெளிவாக பண்ணியிருக்காரு. ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள் அதைய. ஸோ வருஷம் வருஷம் நம்ம ஒரு வண்டி வாகனம் எது வாங்கினாலும் முதல் வந்துங்க bannari கொண்டாந்து பூஜை போட்டு தான் கொண்டு போகணுங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் இந்த சாமியின் பேரில் அவ்வளோ ஒரு நம்பிக்கைங்க. ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம Taylor king farm track 60 super மேக்ஸில் தான் வந்திருந்தோம். ரோட் ரன்னிங்க்கு பட்டாசாக இருக்குங்க. டெய்லர் யூசேஜுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான ஸ்பீடு போகும். ரன்னிங்க்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லா லெவல்லையுமே நல்லாயிருக்கும். எல்லா வண்டியுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் டெய்லர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க இது. டெய்லர் யூசேஜில் அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம 5500 செந்தில் மாமன் வண்டிங்க. நம்ம புகழேந்தி தான் ஓட்டினேன். ஸோ அடுத்தது அது கூடயே பார்த்திங்கன்னா பிரீத்துங்க 955, அதாவது பார்த்திங்கன்னா 55 HP category வண்டி. ஸோ இந்த பிரீத் இந்த Tractor பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் நிறைய வச்சுருக்குறாங்க, அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் ஒரு சில கஸ்டமர்ஸ் வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் நல்லா தெளிவான கஸ்டமர் இருக்காங்க. ஸோ அவங்க கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வாங்கியிருக்கோங்க. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸஸ் எப்படி இருக்குது, இவங்களுடைய ஃபீட்பேக்கு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அந்த வண்டியை பற்றி. கஸ்டமர் கிடச்சாங்க ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ நீ வந்து இதில் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி, இதோட இன்ஜினு எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
எடுத்துடலைங்க.
நம்ம ஒரு லோடை தூக்கி விட்ட கேப்பில் நம்மளும் போய் ஒரு லோடு கொட்டிகிட்டு வந்துட்டானுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் இந்தியா யூடியூபர் செல்வகுமார் அண்ணாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். சரி நான் தான் எவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கிறது கொடுங்க, நானும் ஒரு லோடு கொட்டிகிட்டு வரேன்னு 50 50 எடுத்து ஒரு லோடு போட்டு வந்துட்டார். Tractor சரௌண்டிங்கில் செல்வகுமார் அண்ணன் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வண்டியை பற்றியும் அதோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி தெளிவாங்க செக் பண்ணி சூப்பராக வீடியோ போடுவாருங்க. வண்டி பற்றி என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அவர் சேனலில் எல்லாமே போட்டிருப்பார்.
அண்ணா 4 வீல் போடுங்க.
ரிவ்யூ ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லோடு கொஞ்சம் ஹெவிங்க, டெய்லரு ஹெவி. சரி இதுக்கு ஒரு 4 வீலை போடுங்க, எப்படி தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலான்னு போட்டால் அழகாக தூக்கிட்டு வந்துருச்சுங்க டெய்லரை. ஸோ 50 50 சூப்பராக இருக்குதுங்க. 4 வீல் இந்த பிக் டயர் மாடல் பார்த்திங்கன்னா எல்லா பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்குது. நம்ம சேனல்லையும் பார்த்திங்கன்னா 5 கொத்து பர்ஃபார்மன்ஸு, ஸ்ப்ரிங் கலப்பை பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் போட்டிருந்தோம். ஸோ பேலர் பர்ஃபார்மன்ஸு இப்போ பண்ணியிருக்கோங்க. சேத்தளவு இதெல்லாமே போட்டிருக்கிறோம். அண்ணா சேனல்லையும் நிறைய ரிவ்யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பாருங்கள். இதில் பிக் டயர் எடுக்கிறதுக்கான கான்செப்ட் பார்த்திங்கன்னாங்க மெயினாக கேஜ் வீல் போட்டு சேத்தளவு ஓட்டுருக்கு. நார்மல் இந்த 16 சைஸ்லேயே சேத்தளவு ஓட்டுருக்கு. ஸோ 5 கலப்பை எல்லாமே ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பிக் டயர் மாடல் எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் உழவன் ஸ்ரீ கிருஷ்ணா காராப்படிக்கார் கோபால் மாமா இந்த வண்டி எடுத்திருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கவின் மாமாங்க. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக குபோட்டாவில் மினி இட்டாச்சி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா மகேந்திரா பேக் லோடரு, பெரிய இட்டாச்சி, தோசர்லாம் இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இந்த வண்டி எடுத்திருக்காங்க. ஸோ bannari வருஷம் வருஷம் வருவாங்க. இந்த வருஷம் மினி இட்டாச்சி எடுத்து வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 90% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுது. எவ்வளோ பக்காவாக நீட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நிறைவருக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு முன்னாடி வந்திருந்தவங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ எவ்வளோ பக்காவாக நீட்டாகிடுச்சுன்னு பாருங்கள். சரி, நாம் ஒரு 4-5 நடை ஓட்டியாச்சுங்க. சரி, நம்ம செல்லத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலான்னு கொண்டாந்து நிழல் நிறுத்திட்டுங்க. சரி, ஃபினிஷிங் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு காட்டலாம், அது போக மினி டச்சு உங்களுக்கு வீடியோ காமிச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போகிறக்காக நீட்டாக அந்த குழி வந்து அழகாக வெட்டி விட்டுருந்தாரு. அந்த கேப்பில் நம்ம செல்வகுமார் அண்ணா மரம் விட்டு மறந்தாகிற மாதிரி அடுத்து நம்ம ராஜேஷ் மாமா வண்டி எடுத்து ஒரு ரவுண்ட் அடிக்கலான்ட்டுங்க.
நல்லா ஒரு வட்டம் அடிங்க,
சரி, டயர் ஓட்டுறதுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இப்போ எடுத்து லோடிங்க்கு எடுத்து வந்துட்டார்.
நல்லா ஒரு வட்டம் அடிங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் போட லோடிங்கெல்லாம் முடிஞ்சுதுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறவர ஒர்க் போயிட்டு இருந்தது. கேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோசிங் விட்டு நிறவிட்டு இருந்தாங்க. இந்த மழை பெஞ்சுங்க அரிச்சிட்டு போன இடத்துலலாம் மண் கொட்டிங்க நீட்டாக ஒரே மட்டமாக சவுண்ட் பண்ணி பக்காவாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஓரம் பாரத்துலலாம் அந்த முள்ளுச்செடி முளைச்சதுங்க, அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தோண்டிங்க டோசிங் விட்டு அடித்து நீட்டாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு நடைங்க. சரி, 3 வண்டி ஒட்டுக்கா ஓட்டிகிட்டு வர வீடியோ எடுங்கன்னு சொன்னால் நம்ம மாப்பிள்ளைங்க. சரி எடுத்துடலாம் அப்படின்னு நம்ம ராஜேஷ் மாமா வண்டியை கமலேஷ் மாப்பிள்ளை ஓட்டிகிட்டு வந்தான். அப்புறம் நம்ம மூர்த்தி மாமா வண்டியை ராஜா ஓட்டிகிட்டு வந்தா அப்படிங்க. மாலு பாருங்க Tractor கேப்பில் வந்து வீடியோ எடுத்து போயிட்டுருக்கிறாரு. நான் சரி நின்றுட்டே வீடியோ எடுத்துடலான்ட்டுங்க நின்றுட்டே எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, நம்ம ராகுல் மாப்பிள்ளையும் பின்னாடியே வந்துட்டு அப்படி நம்ம ஆளுகெல்லாம் இன்னும் கொஞ்சம் பட்டையை அழுத்தி பிடிப்பாங்க. சரி வீடியோ எடுக்கணும் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி அதனால் நம்ம மாப்பிள்ளை கூட கொஞ்சம் பொறுமையாக ஓட்டினாங்க. சரி 2 வண்டியை ஒட்டுக்கா விட்டு டிப்பிங் அடித்து பார்த்துடலாம் அப்படின்னு 2 வண்டியை ஒட்டுக்கா தூக்கி விட சொன்னோங்க. அதெல்லாம் வந்து ஒரு கெத்துங்க. சும்மா டிராக்டரில் டெய்லரை மாட்டி லோடிங்கை போட்டுங்க அந்த பாட்டை போட்டுட்டு அந்த ரோடு ரன்னிங்கில் போகும்போது பார்ப்பாங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு வேறு லெவல் ஃபீலுங்க. நீங்கள் எத்தனை நேரம் கட்டி ஃப்ளைட்லேயே போனாலும் இதில் போகிற அந்த சுகம் அந்த ஆசை அதெல்லாம் வந்து கிடைக்காது. அதுலேயும் இப்படி வந்து bannari வந்து எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து இது மாதிரி பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவுமே ஒரு மன திருப்தி. bannari வரோம் அப்படின்னா முந்தின நாளே வண்டியெல்லாம் நீட்டாக ஒயரிங் பண்ணிங்க, நீட்டாக ஹாரனு செட்டெல்லாம் ரெடி பண்ணிங்க, கலர் லைட்லாம் மாட்டி வண்டி நல்லா பள பளன்னு கழுவிங்க, சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வருவோங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஜாலிங்க. முந்தின நாள் நைட்டில் தூக்கமே வராது. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே பார்த்தீங்கன்னா எப்படா வெடியும் எப்படா போவோம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்துங்க தூக்கமே வராது. ஸோ நினச்சிட்டே படுத்திருப்போம். இப்போ ஃபைனலாக எல்லா லோடும் ஓட்டினதுக்கப்புறங்க நம்ம மாமா வந்து நீட்டாக ரோசிங் பண்ணி பக்காவாக லெவல் பண்ணிகிட்டு இருந்தார். பாருங்க, கிட்டத்தட்ட பக்காவாக ஃபுல் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஏதோ ஒரு இன்னும் 2-3% தான் இருக்குது. சரி முடிச்சுட்டு வந்து நிற்கல நம்ம செல்வகுமாரான ஒரு ரவுண்டை ஓட்டணும்னு ஆசைப்பட்டாருங்க. சரி அந்த கேப்பில் நாமளும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு வீடியோ எடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. சரி இப்போ நீ போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னுங்க ஒரு வண்டி எடுத்துகிட்டு எல்லோரும் அதிலேயே கிளம்புனோம்.
மாம்சம் நல்லா புடிச்சு பாருங்க.
மத்தியானம் விருந்து சாப்பிட்டு வந்தால் நீ எல்லாம் கிளம்ப வேண்டியதாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வண்டியாக அவங்க அவங்க கிளம்புறாங்க. ஸோ இப்போ டிப்பரெல்லாம் வந்துருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரோடு ரன்னிங் எடுத்துடலாம் கிளம்புறது அப்படின்னு ரோடு ரன்னிங் எடுத்தாச்சுங்க. ஸோ அடுத்ததாக இப்போ ஃபைனலாக நாமளும் இப்போ கிளம்பியாச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. நீங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அப்படியே ஒரு வண்டியாக வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசன் ஒருத்தர் கவின் மாமா வண்டிங்க. அப்படியே நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போனார். சரி முன்னாடி போகட்டும், நம்ம அப்படியே பொறுமையாக பின்னாடி வரலாம் அப்படின்ட்டு நம்ம வண்டி எல்லாமே நீட்டாக jcb, நம்ம ரெண்டு டோசருங்க, நம்ம டெய்லர் கட்டு வண்டி அப்படியே நீட்டாக எல்லாம் அப்படியே பொறுமையாக லைன் லைனாக கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரொம்பவுமே ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருந்ததுங்க. இன்றைக்கி நல்லபடியாக திருப்தியாக போயிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இதுதாங்க 2024ஓடைய Tractor திருவிழா. வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன ஏதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வருஷத்துக்கான Tractor திருவிழா விலாக் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.